வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர ஆடுகின்ற ஊஞ்சல் நீ.
இப்போ ஹரிக்கிட்ட ஸ்ட்ரைட்டா இந்து எங்கன்னு கேட்க முடியாது. எப்படி கேட்கறது?
வாங்க வந்து உட்காருங்க. எதுக்கு நின்றுக்கிட்டே இருக்கீங்க? வாங்க வந்து உட்காருவோம், உட்காந்து பேசுவோம்.
இல்லைம்மா, எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு. நான் அம்மாவை கெஸ்ட் ஹவுஸ்ல விட்டுட்டு நான் கிளம்புறேன். அம்மா ஈவினிங் வேணா ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு உங்க கூட வந்து பேசிட்டு இருக்கட்டும். என்னம்மா உங்களுக்கும் டயர்டா இருக்கும்ல? ம், ஈவினிங் வந்து பேசிக்கோங்க. இல்லை இப்போ இருக்கீங்களா இங்க?
நீ சொல்றதும் சரிதான்டா சஞ்சய். நான் கொஞ்ச நேரம் கெஸ்ட் ஹவுஸ்ல ரெஸ்ட் எடுத்துட்டு வேணா சாயந்தரமா வந்து ராணி கூட பேசிட்டு இருக்கேன். சரளா, வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிடாம கூட கிளம்புனீங்கன்னா எப்படி? சாப்பிட்டுட்டு போங்கம்மா. இல்ல ராணி, நான் காலையில சாப்பிட்டுட்டு தான் கிளம்புனேன். எனக்கு இப்போ என்னமோ பசிக்கல. கொஞ்ச நேரம் நான் போய் ரெஸ்ட் எடுத்தேன்னா நல்லா இருக்கும்னு தோணுது.
சரி விடுமா, அவங்க தான் ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்றாங்கல்ல, ரெஸ்ட் எடுத்துட்டு அப்புறமா கூட வந்து சாப்பிடுவாங்க. சரிம்மா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. தம்பி சஞ்சய், கெஸ்ட் ஹவுஸ் கூட்டு போவா அம்மாவை. அப்புறம் ஹரி. சொல்லு சஞ்சய். நம்ம ரெசார்ட்ல அந்த இன்டீரியர் டிசைன்லாம் ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். அந்த ஒர்க்கர்ஸ் என்ன பண்றாங்க? இன்னைக்கு எதுவும் பண்ணிட்டு இருக்காங்களா? ஏதோ அப்டேட் இருக்கா? ஆ, ஆல்ரெடி பண்ணிட்டு தான் சஞ்சய் இருக்காங்க. அதனால தான் நான் இந்துவை காலையில் அனுப்பி வச்சேன் ஆஃபீஸ்க்கு. இப்போ இந்து தான் அந்த ஒர்க்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. ஸோ நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை, வேலை போயிட்டு தான் இருக்கு. நீங்கள் அம்மாவை விட்டுட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு கூட நீங்கள் கம்பெனி வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஹோ, மேடம் ஆஃபீஸில் தான் இருக்காங்களா? அவளை நான் அங்கே போய் பார்த்துக்கிறேன். சரிம்மா, நம்ம கிளம்புவோமா?
ஆ சரிப்பா, கிளம்புவோம். சரிம்மா ராணி, அப்போ நான் கெஸ்ட் ஹவுஸ் போகிறேம்மா. சரி சரளா, அப்பப்போ ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா இந்த பக்கம் வாங்க. நம்ம ரெண்டு பேருமா சேர்ந்து உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். அப்போதே நமக்கு பொழுது போகும். <laughs> சரி ராணி, சரி வரேன். ரொம்ப பொறுப்பாக பிள்ளை வளர்த்துருக்காங்கங்க. எவ்வளோ நல்ல பையனாக இருக்கான். ம், எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இருந்துச்சு, இவனுக்கு கட்டி கொடுத்து நான் அழகு பார்ப்பேன். ம், இப்போ நமக்கு தான் பொம்பளை பிள்ளை இல்லாமல் போச்சே.
ஆமாம்மா, ரொம்ப நல்ல கேரக்டர். மற்றவங்களுக்கு மரியாதை தர்றது, பெரியவங்களுக்கு மதிப்பு தர்றது, எல்லா விஷயத்துலையுமே நம்ம சஞ்சய் ஒரு தனி கேரக்டர் தான். நல்ல பையன். அதுக்கெல்லாம் காரணம் அவங்க அம்மா தான். ம், அவங்க அப்பா இல்லாமல் ஒரே ஆளாக இருந்து பிள்ளையை இவ்வளோ பொறுப்பாக வளர்த்துருக்காங்கன்னா சாதாரண விஷயமா? ஆமாப்பா, ஒர்க் பண்ணுறப்பயுமே எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக தான் பழகுவான். யாரையும் கடிஞ்சு கூட பேச மாட்டான். அவனுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க கூட கூட ஈக்குவலாக நடந்துக்குவான். நல்ல கேரக்டர், ஜென்யூன் பர்சன் பா அவன்.
பரவாயில்லையப்பா, கெஸ்ட் ஹவுஸாக இருந்தாலும் பார்க்க ரொம்ப அழகா இருக்கே. ராணி அண்ணனும் நல்ல கேரக்டரா தெரியுறாங்களேப்பா. பரவாயில்ல, உனக்கு வேலை கொடுத்தவங்க இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு நான் நினச்சி பார்க்கல.
ஆமாம்மா, அங்கிள் ஆண்டி ரெண்டு பேருமே நல்ல கேரக்டர் தான். ஏன் அவங்க பையன் ஹரியுமே நல்ல கேரக்டர் தான். நான் எந்த வேலைக்குமே சடனாக ஓகே சொல்ல மாட்டேன். இந்த வேலைக்கு எப்படி ஓகே சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருந்தேன். ம், எல்லாம் ஒரு காரணத்தோட தான் நடந்திருக்குமா.
என்னடா சொல்ற? என்ன காரணம்?
அதை நீயே பொறுத்திருந்து பாருமா, போக போக நீயே தெரிஞ்சுக்குவ.
ம் எப்ப பாரு இப்படி சஸ்பென்ஸ் வச்சு பேசுறதுல ஒண்ணு மிஞ்சி யாருமே இல்லடா. சரி கிளம்பு, வேலை இருக்குன்னு சொன்னீல.
ஆமாம்மா, எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும்னா உங்கள் ரூமில் கூட போய் பாடுங்க. ம், நான் கிளம்புறேன்.
சரிப்பா, நீ கிளம்பு.
இந்த சாரு என்னதான் பண்ணிட்டு இருக்கா? எவ்வளோ நேரமா கூப்பிடுறேன், இன்னும் எடுக்க மாட்டேங்கிறான்.
ஹலோ ஹரி.
ஏம்மா தாயே, உனக்கு எவ்வளோ நேரம் கால் பண்றது? எடுக்க இவ்வளோ நேரமா?
ஹே, உள்ள ஒரு வேலையா இருந்தேப்பா, சொல்லு சொல்லு ஹரி, எதுக்கு கால் பண்ண?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் கூப்பிட்டேன். என்ன இன்னைக்கு வெளியில போலாமா?
பாரா, நீ அப்படி பேசுற? பரவாயில்லையே, முன்னேறிட்ட போல.
என்ன முன்னேறிட்டேன்? இன்னைக்கு தான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், அதனால தான் உன்னை பார்க்க வரலாமான்னு கேட்டேன். உனக்கு வேணாம்னா வேணாம்ப்பா.
டேய் ரொம்ப பண்ணாத. உனக்காக நான் இந்த ஊருக்கு ட்ரான்ஸ்ஃபர் வாங்கி வந்து ஒன் மந்த் ஆக போகுது. ஆனால் நீ இப்போ தான் என்னை நேரில் வந்து பார்க்கணும்னே நினைக்கிறேன். ம் அதை தான் நான் அப்படி சொன்னேன். நீ ஏன் சொல்லும்போது அதை வேணான்னு வேற நான் சொல்வேனா? சரி, எப்போ மீட் பண்ணலாம் சொல்லு.
ஓகே, இன்னைக்கு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் நம்ம எப்பயும் மீட் பண்ணுற அதே ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்துடுறியா?
ஆ ஓகேப்பா, சிக்ஸ் ஓ கிளாக் தானே, எனக்கு வேலை முடிஞ்சிடும், நான் வந்துடுறேன்.
சரிம்மா, பாய். பேசாமல் இந்துக்கு கால் பண்ணி இன்னைக்கு ஆஃபீஸ் ஒர்க்கு ஃபுல்லாக அவளே பார்த்துக்கிற சொல்லணும். நாளைக்கு இருந்து நம்ம பார்த்துக்கலாம். இன்னைக்கு போய் சாருவை பார்த்து அவளை எப்படியா சர்ப்ரைஸ் பண்ணணும். இந்த நாள் அவளுக்கு மறக்க முடியாத நாளாக இருக்கணும். பாவம், யாருமே இல்லாத பொண்ணு அவ. என்னைத்தான் உலகம்னு நம்பியிருக்கா. அவள் வந்தும் ஒன் மந்த் ஆச்சு. ம், என்னதான் சொல்லணும், இன்னும் போய் பார்க்க கூட இல்லை அவளை. இப்படி ஒருத்தி கிடைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும். சரி, இந்துக்கு கால் பண்ணி சொல்லுவோம்.
என்ன ஹரி கால் பண்ணுறான்? அத்தவங்க ஒரு வேளை வந்திருப்பாங்களோ? ஹலோ சொல்லு ஹரி.
இந்து, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ண முடியுமா?
ஹெல்ப்பா? ம் சொல்லு, என்ன விஷயம்?
இல்லை இந்து, இன்னைக்கு என்னால் ஆஃபீஸ் வர முடியாது. எனக்கு கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குது. உன்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியுமா?
ஓ அப்படியா? சே, ஈவினிங்காவது போய் அத்தையை பார்க்கலாம்னு நினச்சேன். ஓகே, என்ன செய்ய?
ஹலோ இந்து, லைனில் இருக்கியா?
ஆ ஓகே ஹரி, ஆஃபீஸ் ஒர்க் தானே, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நீ வெளியில் இருக்க வேலையை பாரு. ஓகே.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
என்ன இருக்குது Hari? Okay bye.
Okay Indu, bye.
இன்னைக்கு போய் அத்தையை பார்க்க முடியுமா முடியாதானே தெரியலையே. எப்படியாவது வேலையை முடிச்சுட்டு போய் அத்தையை பார்க்கணும்.
இந்த சாரு எங்கன்னா இன்னும் ஆளை காணோம். எப்போ சொன்னேன் ஃபோன் போட்டு, எப்பயுமே கரெக்ட் டயத்துக்கு வரமாட்டான். ம், எல்லா லவர்ஸும் பசங்க தான் லேட்டாக போவாங்க. ஆனால் என்னோட விஷயத்தில் மட்டும் இந்த பொண்ணு தான் எப்பயுமே லேட்டாக வருவாள்.
ஹே ஹரி, எப்போ வந்தேன்? லேட் ஆயிடுச்சா? சாரிப்பா, என்னோட ஒர்க் முடிய கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ம், மேடம் என்னைக்கு தான் கரெக்ட் டயத்துக்கு வந்திருக்கீங்க? சரி இருக்கட்டும் விடு, இந்த ஒரு தடவை உன்னை மன்னிச்சு விடுறேன்.
சரி சொல்லுங்க ஹரி சார், என்னவா இன்னைக்கு நீங்களாவே பார்க்க வரேன்னு சொல்லியிருக்கீங்க? அதான் இன்னைக்கு மழை வர மாதிரி இருக்கோ.
இந்த கிண்டல் தானே ஆகாதுங்கிறது. இன்னைக்கு என்ன நாள் மறந்து போயிட்டியா?
இன்னைக்கு என்ன நாள்? எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லையே.
அப்ப ரொம்ப நல்லது மேடம். சரி, உனக்கு என்ன சொல்ல, ஆர்டர் போடுவோம்.
ஹே, பேச்சு மாத்தாப்பா, இப்போ நீ ஏதோ சொல்ல வந்தியே, சொல்லு.
அம்மா தாயே, அதை நான் நைட்டு உனக்கு சொல்றேன். இப்போ நம்ம ஏதாவது ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோமா?
என்ன நைட்டு சொல்றியா? ஓ, நைட் கால் பண்ணி சொல்றேன்னு சொல்றியா? நேரில் பார்த்து பேசுறது எப்படி இருக்கும், ஃபோனில் பேசுறது எப்படி இருக்கும்? சொல்லு ஹரி, விளாடாம.
ஹே ஹலோ, உன்கிட்ட கால் பண்ணி பேசுறேன்னு நான் எப்போ சொன்னேன்? சொன்னேன் நான் எப்பயாச்சும்? நைட்டு சொல்றேன்னு தான் சொன்னேன்.
அப்படின்னா என்ன சொல்ல வர?
இன்னைக்கு நைட்டு டின்னர் என் கூட தான் வரணும்னு சொல்றேன். புரியுதா மேடம்? இன்னைக்கு நைட்டு நீ என் கூட தான் ஸ்டே பண்ணணும்.
டேய், என்ன சொல்ற? ஆஹாப்பா, என்னால வர முடியாது.
ஏன் ஏன் வர முடியாது?
ஹே ஹரி, நான் ஹாஸ்டலுக்கு எப்பயுமே டயத்துக்கு போயிடுவேன். நான் வேற டைம் மாறி போனேன்னா அப்புறம் எல்லாரும் தப்பா நினச்சிக்குவாங்க.
ஏண்டி, நான் வீட்டில் இருக்க பையனே வரேன்னு சொல்றேன். உனக்கு ஹாஸ்டல்ல இருக்கவங்க என்ன நினைச்சா என்ன? எனக்கு தெரியாது. நீ டின்னர் என் கூட வர்ற இன்னைக்கு, அவ்வளோதான்.
ஹே ஹரி, சொன்னா புரிஞ்சுக்கப்பா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இன்னைக்கு நைட் என் கூட டின்னருக்கு வர்ற, இதுதான் ஃபைனல். ம்
அண்ணா, நமக்கு தேவையான இன்டீரியர் டிசைன்ஸ்லாம் இந்த ஃபைலில் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்கண்ணா. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்னா எனக்கு எனக்கு கால் பண்ணுங்கள். ஹரிக்கு நீங்கள் கால் பண்ண வேணாம். ஸ்ட்ரைட்டாக நீங்கள் எனக்கே கால் பண்ணி ஏதாவது டவுட் இருந்தால் கேட்டுக்கலாம், சரிங்களா? அவர் இன்னைக்கு வெளியில் ஒரு வேலையாக போகிறேன்னு சொன்னார். அவரை நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாங்கண்ணா.
ஆ சரிங்கம்மா, உங்களுக்கே நான் கால் பண்ணுறேன். இதில் இருக்க இன்டீரியர் டிசைன்ஸை நான் ரெடி பண்ணிடுறேன். ஒருவேளை எனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் உங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கிறேம்மா.
சரிங்கண்ணா, நீங்கள் போய் வேலையை பாருங்கள். இன்னைக்கு கொஞ்சம் நான் வேகமாகவே கிளம்பிடுவேங்கண்ணா. அதனால் ஏதாவது டவுட் இருந்தால் சீக்கிரமே என்கிட்ட கேட்டுக்கோங்க. இல்லை நான் போன பிறகு ஏதாவதுனா கால் பண்ணுங்கள், ஓகேவா?
ம் சரிங்கம்மா.
இன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக கிளம்பி போய் அத்தையை பார்க்கணும்.
இந்து, ஹே இந்து,
இவன் எதுக்கு இங்கே வந்தான்? சொல்லுங்கள் சஞ்சய் சார், ஏதோ ஒர்க் இருக்கா?
நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா?
நான் என்ன பண்ணுறேன்? நான் என்னோட வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன் பார்த்தா உங்களுக்கு தெரியலையா?
ரொம்ப நல்லா பேச கற்றுக்கிட்டோம்னு நினைப்பான். நான் எதை கேட்குறேன்னு உனக்கு புரியல?
சார், இப்போ எனக்கு வேலை இருக்குது. தயவுசெய்து என்னோட வேலையை பார்க்க விடுங்க. உங்ககிட்ட தேவையில்லாமல் பேசுறதுக்கு எனக்கு டைம் இல்லை.
ஓ, உனக்கு இந்த மாதிரி வேலையை தான் முக்கியமாக போச்சுல. நேற்று நான் அவ்வளோ சொல்லியும் இன்னைக்கு எங்கள் அம்மா வர்றாங்கன்னு தெரிஞ்சிருந்தும் வீட்டில் இருக்காம நீங்க வந்துட்டேல. ம் நீ இப்படி இருப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல இந்து.
உங்ககிட்ட தேவையில்லாமல் பேசி என்னோட நேரத்தை வீணடிக்க நான் தயாரா இல்லை.
என்னடி இஷ்டம் இல்லை?
சஞ்சய், என்ன பண்றீங்க? தயவுசெய்து என் கையை விடுங்க, யாராவது பாத்திர போறாங்க. விடு சஞ்சய், என்னோட கையை விடுங்க.
யார் பார்த்தா எனக்கு என்ன? எனக்கு இன்னைக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும்.
சஞ்சய், ஒழுங்கா என் கையை விட்டுருங்க, இல்லை நான் கத்திடுவேன் பார்த்துக்கோங்க.
ம் போயும் போய் உன்னையா நாலு வருஷமா தேடுனேன்னு எனக்கே அசிங்கமா இருக்குடி. உன் பின்னாடி நாய் மாதிரி திரியறதுனால தானே நீ என்னை கேவலமா நினைக்கிற. ம் நீ என்னைய தான் அப்படி தூக்கி எறியறேன்னு பார்த்தா எங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்லியும் அவங்களையும் அவாய்ட் பண்றியே. நீ எல்லாம் மனுஷிதானா? பழசெல்லாம் உன்னால எப்படிதான் மறக்க முடிஞ்சது?
ம் நான் எதையும் மறக்கலை. அந்த விஷயத்தெல்லாம் மறக்கணும் தான் நினைக்கிறேன், ஆனால் மறக்க முடியலை. ம் எதையும் நீங்கள் சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தணுன்ற அவசியம் கிடையாது. எனக்கே எல்லாம் தெரியும். தயவு செய்து என் கையை விடுங்க, யாராவது பார்த்தா அசிங்கமாக நினைக்க போகிறாங்க.
ஓ, எதையும் மறக்காதனால தான் எங்களெல்லாம் தூக்கி எறிஞ்சு பேசுறியா?
ம் உங்களுக்கு என்னதான் வேணும்? என்னால் முடியலை சஞ்சய், தயவு செய்து என் வாழ்க்கையை விட்டே போயிரு. என்னால் முடியலை, என் கையை விடு சஞ்சய், என் கையை ரொம்ப வலிக்குது.
ம், உனக்கு மட்டும் வலிக்கலடி, எனக்கும் தான் வலிக்குது. ம் ஏதோ உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் இஷ்டத்துக்கு நீ ஏன் ஆடுறீல? உனக்கு எல்லாம் தெரிய வந்து புரியிற காலத்துல உன் பக்கத்துல நான் இல்லாம கூட போகலாம். அப்ப நீ எவ்வளோ கவலைப்பட்டாலும் நான் வரப்போறதே கிடையாது. ம் இதெல்லாம் உனக்கு சொன்னா புரியவே புரியாது. சீ, உன் இஷ்டம் போலயே இரு. இனிமேல் நான் உன் வாழ்க்கையில தலையிட போறதே கிடையாது. ம் அதுக்கு தானே நீயும் ஆசைப்படுற. போறேன்.
என்னோட வாழ்க்கையில என்னதான் நடக்குது உனக்கு புரியாது சஞ்சய். அத்தையை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை தான். ஏதோ ஒரு சூழ்நிலை தான் நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன். ஆனால் நீ என்னடானா எப்படி பேசிட்டு போற என்ன? ஹம். நீ இப்படிலாம் நடந்துக்குவேன்னு நான் நினச்சி கூட பார்த்தது கிடையாது. ஒரு மிருகம் மாதிரி மாறிட்டேல. ஹம். உனக்கெல்லாம் எதுவும் சொன்னாலும் புரியாது, சொல்லாட்டியும் புரியாது. ஹம். அடுத்தவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்கன்றது கூட புரிஞ்சுக்க முடியாத ஒரு ஜென்மமாக இருக்க நீ. ஹம்.